கன்னியாகுமரியில் மூன்றாவதாக பிறந்த பெண் குழந்தையை கொலை செய்ய முயன்ற தந்தை தாயிடமிருந்து குழந்தையை மீட்ட அதிகாரிகள் அரசு காப்பகத்தில் ஒப்படைத்தனர். மேக்கா மண்டபம் அருகே ஈத்தவிளையைச் சேர்ந்தவர் ராபின்சன். வழக்கறிஞரான அவரது மனைவி மேரிக்கு குளச்சலில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மூன்றாவதாக மீண்டும் பெண் குழந்தை பிறந்தது. மருத்துவமனையில் தாய் மேரி மயங்கிய நிலையில் இருந்தபோது பச்சிளம் குழந்தையின் முகத்தில் துணியை போட்டு கொலை செய்ய ராபின்சன் முயன்றுள்ளார். இதனை கண்ட செவிலியர் மருத்துவர்களுக்கு தெரிவிக்கவே காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் மூன்றாவதாக பிறந்த பெண் குழந்தையை வளர்ப்பதில் பெற்றோர்களுக்கு விருப்பம் இல்லாததால் குழந்தையை அரசு காப்பகத்தில் ஒப்படைக்க காவல் கண்காணிப்பாளர் பரிந்துரைத்தார். அதன்படி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் குமுதா தலைமையிலான குழு குழந்தையை மீட்டு அரசு காப்பகத்தில் ஒப்படைத்தது.
நாங்கள் எஸ்பியோட உத்தரவின் பேரில் நாங்கள் குழந்தைய ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக போயிருந்தோம். குழந்தை அன்னைக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்ததுனால குழந்தைய அன்னைக்கு ரெஸ்கியூ பண்ண முடியல. இன்றைக்கி குழந்தைய போய் நாங்கள் ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்திருக்கோம். குழந்தையோட தாயும் வந்து குழந்தைய கேர் எடுத்துக்கல. அவங்களும் வந்து கணவரை தான் வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அதனால் குழந்தைய நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி சிடபிள்யூசியில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.